வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள எடுத்தேன். இன்னைக்கு முகூர்த்த தினம்ங்கிறதுனால முகூர்த்தத்துக்கு வந்த கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. அதே நேரத்தில் பக்தர்கள் கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. பக்தர்கள் கூட்டம் நூறுரூவா தரிசனத்தை விட பொது தரிசன வரிசையில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. நூறுரூவா தரிசன வரிசையில் வழக்கம் போல பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு நார்மலாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி கும்பிட்றதுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுவும் நூறுரூவா தரிசன வரிசையில் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய குடமுழக்கிற்கான அந்த யாகசாலைகள் மண்டபம் அமைக்கும் பணிகளை நேற்று நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ வீடியோட லிங்க் மேலே ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு சாமி பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. அதே மாதிரி குடமுழக்கிற்காக நானூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வந்துள்ளது. அந்த பேருந்து நிறுத்தம் மற்றும் பார்க்கிங் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுவோம். கருணை கடலை கந்தா போச்சுங்கிற லைட்டிங் போர்டு ஒர்க் நடந்துகிட்டு இருந்தது. தற்பொழுது அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்துட்டு உள்ள போகும்போது தெய்வானை மாலையெல்லாம் போட்டு ஹேர் ஸ்டைல்லாம் ஜம்முன்னு வச்சுட்டு சும்மா ஸ்டைலாக ஒரு கெத்தா வந்து நின்னாங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு காய் சொல்லிட்டோம். வருகின்ற இந்த குடமுழக்கிற்காக கோவில் முழுக்க இந்த பிரகார பணிகள் எல்லாமே தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அதாவது மேல இருந்து கீழே வரைக்கும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே எஃபோர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு ராவும் பகலுமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம சேனல் மூலமா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருவோம். ஏன்னா நம்மளால முடிஞ்சது அதுதான். தினமும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூர்ல இருந்து நான் உங்கள் அகிலன்.